ஹாய் நண்பர்களே, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேட்டூர்லேருந்து திருச்செந்தூர் பயணம், ஆன்மீக பயணம். இந்த ஆன்மீக பயணம் எப்படி இருக்குங்கிறத நம்ம முழு வீடியோவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஜாலியாக பாட்டை போட்டுக்கிட்டுங்க ஸ்டார்ட் பண்ண எங்கள் ஆன்மீக பயணத்தை. பாட்டு பாடிக்கிட்டே அப்படியே நாங்கள் ஒரு ட்ரிப்பை போகலான்னு சொல்லிட்டு கந்த சஷ்டி திருவிழாவுக்கு கலந்துக்கிட்டோம். இந்த கந்த சஷ்டி திருவிழாவுடைய சிறப்பு என்ன, முக்கியமான அம்சங்கள் என்ன, இதனுடைய பயன்கள் என்ன, இந்த ஆன்மீக சுற்றுலாவினால் நமக்கு கிடைக்க போகிற பலன்கள் என்ன அப்படிங்கிறத முழு வீடியோவாக நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம். அப்படியே ஆவினில் ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு ஜாலியாக இந்த பயணத்தை அப்படியே தொடங்கணும். இரவு பயணமாக தொடங்கினோம். நண்பர்கள் கூட இந்த பயணம் சிறப்பாக அமைஞ்சுது. அப்படியே ஜாலியாக போயிட்டு கோயில் தரிசனம் காலையில் 6 மணிக்கு தொடங்கி 10 லட்சம் மக்களுக்கு மேலே கூட்டம் அலைமோதிச்சு.
திருச்செந்தூர் அரகரா அரகரா அரோகரா
இந்த தரிசனத்தில் பார்த்திங்க அப்படின்னா நல்ல கூட்டம் இருந்ததுங்க.
அரகரா அரகரா அரகரா
மக்கள் நெரிசல் அதிகமாக இருந்தது.
கடம்பா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நாங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றா போய் இடம் பிடிச்சி போய் சேர்கிறதுக்கே மணி 7 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அவ்வளோ கூட்டம் வந்திருந்தது. நல்ல சிறப்பான முறையில் நடந்தது. மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து இந்த தரிசனத்தை தரிசித்து சென்றனர். அப்படியே பார்க்கும்போது சில சில வேஷங்கள்லாம் அணிந்துக்கிட்டு வேஷங்கள் அணிந்து வலம் வந்தனர். நாங்கள் லைன் பிடிச்சி 100 ரூபா டோக்கன் டிக்கெட்டில் நிற்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகிட்டோம் நண்பர்களே. அந்த நெரிசலையும் நாங்கள் புண்படுத்தாமல் நின்று வரிசையாக நின்று தரிசனம் பார்த்தோம். நீங்களும் இந்த சூரசம்ஹாரம் கந்த சஷ்டி திருவிழா பார்க்கணும் அப்படின்னா அடுத்த வருடம் வரும் பொழுது வெல் ட்ரைனிங்கை நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணி வரணும் நண்பர்களே. கூட்ட நெரிசல் பார்த்துக்கணும். குழந்தைங்களை யாரும் கூட்டிகிட்டு வர வேண்டாம். உடல்நிலை சரியில்லாதவங்க வரக்கூடாது. இரவு முதல் நாளே வந்து தங்கியிருந்து தரிசனத்தை முன்னாடியே முடிச்சுட்டு சூரசம்ஹாரம் மட்டும் பார்க்குற மாதிரி வந்தீங்க அப்படின்னா வெகு சிறப்பாக இருக்கும். நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு ஆன்மீக தலம். முருகர் கேட்டால் கேட்டதை கொடுத்துட்றாரு. நம்பி வரலாம். நீங்கள் எங்கிருந்து வந்தாலும் சரி, முழு நம்பிக்கையோடு வாங்க. அப்படியே பொங்கல்லாம் கொடுத்தாங்க. பொங்கல்லாம் சாப்பிட்டு லைன்லேயே நின்றுட்டு ரொம்ப தூரம் ரொம்ப நேரம் முடிச்சுட்டு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அன்னதானமும் சாப்பிட்டு சிறப்பாக முருகர் கேட்டதெல்லாம் கொடுத்தாரு. பசியோடு நின்றுட்டு இருக்கும்போது அன்னதானமும் நாங்கள் போய் சாப்பிட்டு பயணத்தை தொடங்கினோம். அப்படியே உள்ளே வர வழியில் நிறைய வேஷங்கள்லாம் இருந்தது. நீங்கள் பார்க்குறது ஒரு வேஷம் போட்டு அணிந்து நின்றுருந்தார். இந்த காணிக்கையை எடுத்துகிட்டு போய் கடவுளுக்கு சமர்ப்பிப்பாங்க. இந்த மாதிரிலாம் பார்த்துக்கிட்டே வர நடுவில் வந்து உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சேவல், முருகனுடைய வாகனம் சேவலை பார்க்குறோம். அதெல்லாம் நல்ல தரிசனம் செல்லும் வழியில் இதெல்லாம் பார்த்து விட்டு தரிசனத்தை 10 மணி நேரத்துக்கு மேலே காத்திருந்து முருகரை சிறப்பாக தரிசித்து வெளியே வந்து சூரசம்ஹாரம் நடக்கிற இடத்தை நோக்கி பயணம் செஞ்சோம். அந்த இடத்த அடைந்து அங்கே கிட்டத்தட்ட 2 மணி நேரத்திற்கு மேலாக சூரசம்ஹாரம் நடந்தது. சூரனை கொன்று முருகர் பழி வாங்குவது, நிறைய நிகழ்ச்சிகள் நடந்தது. திருச்செந்தூர் போனோம் அப்படின்னாலே பாசிட்டிவ் எனர்ஜி 100% இல்லை, 200% பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குங்க. நம்பிக்கை. முருகரை வேண்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்காத எதுவுமே கிடையாது. முழு மனதோட நம்பி வாங்க, வந்து வணங்கிட்டு போங்க. கஷ்டம்னு வந்தால் முருகர் காலடியில் விழுந்துருங்க. மயில் அழகாகவே நமக்கு காட்சி தருது. மயிலோடைய அழகு எல்லாம் பார்க்குறோம். அதை தொடர்ந்து நம்ம அப்படியே அந்த கடலுடைய காட்சியெல்லாம் முடிச்சுட்டு இடத்த அடைந்து சென்று நம்ம சூரசம்ஹாரம் நடைபெற போகிற திருவிழாவில் கலந்துக்கிட்டோம். மிகச்சிறப்பாக நடைபெற்றதுங்க.
இருக்கக்கூடிய துயர்கள் அனைத்தும் நீங்கும். அந்த முருகனின் அருள் பார்வை நம் மீது பட வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாரும் இங்கே வந்து சேர்ந்து இருந்து முருகப்பெருமானை நினைத்து அவனுடைய பெருமைகளையும் அவனுடைய நாமங்களையும் போற்றி புகழ்ந்து நாம் சொல்லி மகிழ்ந்து வருகின்றோம். நாமெல்லாம் அரோகரான்னு சொல்லும் போது நீங்களும் எங்களோட சேர்ந்து சிவன் எதிர்கொள்ளப் போகிற முருகனுக்கு நம்முடைய வாழ்த்தை நாம் தெரிவிப்போம். முருகப்பெருமானை நாம் எப்படி ஆறு முகம் கொண்ட கந்தக் கடவுள், ஏறு முகம் ஆறு முகமாக நமக்கு அருள் புரியக்கூடிய அற்புதமான அந்த கந்த மீது ஏறி வந்து அருள் புரியக்கூடிய தெய்வம். ஏறுமையில் ஏறி விளை ஆடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, தீர்க்கு முகம் ஒன்று, குஞ்சுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
சூரசம்ஹாரம் வெற்றிகரமாக முடிபெற்று முடியும் தருவாயில் இந்த வீடியோவை பார்த்து பயன்பெற்றதுக்கு நன்றி மக்களே, வணக்கம்.